Hi guys, welcome to Mars Corner. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கூலெல்லாம் திறக்கிறதுக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி எடுத்தது தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு முன்னாடி அளவு எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைலர் ஷாப்க்கு போயிட்டு அளவு எடுக்கும்போது எடுத்த வீடியோ தான். எங்களுக்கு முன்னாடி ஒரு தம்பிக்கு அளவு எடுத்துகிட்டு இருந்தாரு. அதனால நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போவே வந்து அவர் சொல்லிட்டாரு, நிறைய ட்ரெஸ் இருக்குது, கொஞ்சம் லேட் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நாங்களும் சொல்லிட்டோம். ஆனால் வந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து ட்ரெஸ் வந்து வரவே இல்லைங்க. அவங்களுக்கும் வந்து தைக்கிறதுக்கு நிறைய யூனிஃபார்ம்ஸ்லாம் வந்திருக்கும். ஏன்னா ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகிற டைம் இது. அதனால வந்து நாமளும் ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எப்போ கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வெனஸ்டே அன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். இன்றைக்கி தாங்க வெனஸ்டே. இன்றைக்கி போய் பார்க்கலாம். அவர் கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு நான் ரயானுக்கு போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அஸ்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் யூனிஃபார்ம் எடுக்கல. ஏன்னா அவளுக்கு வந்து ரெண்டு செட் இருக்குது ஏற்கனவே. அதனால வந்து அவளுக்கு எடுக்கல. இப்போ ரயானுக்கு மட்டும்தான் வந்து மாறி இருக்குது. ரயானுக்கு வந்து எல்கேஜி யூகேஜிக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டதால வேறு யூனிஃபார்ம் மாறிட்டு இருக்கு. ஸோ அவனுக்கு தான் வந்து புதுசாக வாங்க வேண்டியதாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கிள் செட்லாம் வந்து யூனிஃபார்ம் எடுக்க மாட்டேன். ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு ரெண்டு செட் தாங்க எடுப்பேன். அப்போ தான் வந்து மாற்றி போட்டுட்டு போகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வெனஸ்டே ஒரு நாள் வந்து ஒயிட் யூனிஃபார்ம். அதனால் ஒயிட்டும் வந்து கண்டிப்பாக வாங்க வேண்டியதாக இருக்கும். போன வருஷம் கூட ஒயிட் யூனிஃபார்ம் எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்மாக்கு வந்து ஸ்கர்ட்டு ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து அவளுக்கும் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ரயானுக்கு பார்த்தீங்கன்னா போன முறை வந்து ரெடிமேட் தான் அவங்க ஒயிட் யூனிஃபார்ம் எடுத்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டவுசர் வந்து ரொம்பவே லூஸ் ஆயிடுச்சு, எலாஸ்டிக் வந்து போயிட்டுருக்கு. அதனால அவனுக்குமே வந்து ஒயிட் யூனிஃபார்ம் கூட எடுத்தாச்சுங்க. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருந்தால் என்னங்க எடுத்துகிட்டு போனாலும் ஆனால் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, புதுசாக தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே வந்து இதெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சுங்க. என்னடா இவன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வெளியே வந்துட்டாவே அவனுக்கு ஜாலி தான். அதாங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டைலர் கிட்ட போயிட்டு அளவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டதால எங்களுக்கு வந்து துணி வாங்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. இல்லைனா எங்களுக்கு என்ன தெரியும் அந்த அளவெல்லாம் சொல்கிறதுக்கு. அவங்களே வந்து ஒரு மெஷர்மெண்ட்டில் கொடுத்துருவாங்க. அது வந்து செட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. அப்புறம் கடைக்காரர் வந்து சொல்கிற அளவுக்கு நம்ம வாங்கிட்டு போய் கொடுத்துட்டோம்னா கூட அதுக்கப்புறம் டைலர் கிட்ட கொடுக்கும்போது அவங்களுக்கு செட் ஆகலைன்னா திருப்பியும் வந்து அனுப்புவாங்க, போயிட்டு வேறு மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து டைலர் கிட்ட போயிட்டு அளவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். டைலர் கொடுத்த அளவே வந்து நம்ம வாங்கிட்டு போயிட்டா துணி அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிப்பாங்க. அது நமக்கு வந்து பிரச்சனையாக இருக்காது. இந்த ஒயிட் யூனிஃபார்ம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட் வந்து ரொம்பவே திக்காக கொடுத்துட்டாரு. டைலர் என்ன சொல்லிட்டாருன்னா இந்த ஷர்ட் போட்டால் ரொம்ப வேர்க்கும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஷர்ட் பீட் பற்றியெல்லாம் எங்களுக்கும் தெரியாதுங்க. போன முறையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெடிமேட்டாக எடுத்துட்டோம். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த முறை வந்து நாங்கள் ரெடிமேட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தைக்கிறதுக்காக தான் எடுத்திருந்தோம். பசங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதாங்க கண்டிப்பாக வாங்க வேண்டியதாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம்.
எங்களுக்கு
அப்போவுமே வந்து எந்த மாதிரி எடுக்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து சாம்பிளுக்கு ஒரு சின்ன பிட் ஒன்று கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது காமிச்சு அதே மாதிரி நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாமே ஓவரால் வாங்கியாச்சுங்க. பில் போட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பில் போட வந்து ஆள் இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. வந்த உடனே வந்து பில் போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். போன முறையும் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து நாங்கள் இங்கே தாங்க எடுத்திருந்தோம். நல்லா தான் இருந்தது. இப்போவும் வந்து அந்த யூனிஃபார்ம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த முறையும் எங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்துட்டோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஷர்ட் தாங்க கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் நல்லா தான் கொடுத்தாங்க.
இந்த பில் போட்ட உடனே வந்து நேராக டைலர் கிட்ட தாங்க எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் பேக்ஸ்லாம் வாங்கினது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஷூஸ்லாம் வாங்கியிருக்கோம். அந்த வீடியோ வந்து இதில் நான் அட்டாச் பண்ணுறேன். நாங்கள் வந்து ஷூ வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா A to Z Bilal shop அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோங்க. அது வந்து ஏ டு செட் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு ஏற்ற மாதிரி தாங்க எல்லா பொருளும் அங்கே கிடைக்குது. இந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் இங்கே என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் பேக்ஸ் கூட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குல்லாலாம் நிறைய டைப்ஸில் வச்சுருக்காங்க. நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட இங்கே பார்த்தேன். நல்லா இருக்குங்க. எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது. நிறைய வந்து பர்ஃப்யூம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட்செட்ஸ் இந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க. நிறைய டாய்ஸ் கூட இவங்க வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஷூஸ் வாங்க தாங்க போயிருந்தோம். ஷூ வந்து கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. இப்போ வந்து புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்க்க போயிருந்தோம். ஷூ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்மாக்கு செட் ஆகலை. சைஸ் வந்து அவள் சைஸ் கிடைக்கலங்க. அதே மாதிரி ரயானுக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. ரெண்டு பேருக்குமே வந்து மறுநாள் காலையில் வந்து வர வச்சு கொடுத்தாங்க. ரயானும் அஸ்மாவும் கண்டிப்பாக இந்த டெட்டி பியர் டாய்ஸ்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்து மேலே ஒரு ட்ரோனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் காரும் இருந்தது. அதை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஐட்டம்ஸ் தாங்க. சார்ஜபிள் இருந்தால் வாங்கிட்டு இருக்கலாம். பேட்டரி வந்து சீக்கிரமாகவே போயிடுது. அதனால் வந்து அது வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். உள்ளே போய் பார்த்தா ஒரு பெரிய கடையே இருக்குங்க. ஜென்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஷர்ட்ஸு டிஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த கடைக்குள்ளே போனால் எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. ஏன்னா எல்லா பொருளும் இங்கேயே கிடைக்குதுங்க. இப்போ போட்டு பார்த்துட்டு இருக்க ஷூ கூட வந்து கொஞ்சம் வந்து குட்டியாக தான் இருந்தது. நாங்கள் இதே வந்து செட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்ஸ் போடும்போது ரொம்ப வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால இது கூட மாற்றிட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு போயிட்டோம். இந்த ஷூ பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரயானுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அதனாலேயே வாங்க வேண்டியதாக இருந்தது. சின்னதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட கேட்கல. ஆனால் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மாற்றிட்டு போயாச்சு கூட. அஸ்மா சைஸில் வந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டு வரும் இல்லைங்க, அந்த கொக்கி மாட்டுற மாதிரி வரும்ல, அந்த டைப்பில் தான் இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்கூல் போகிற டைம்லலாம் மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கட்சு மாடலில் தான் கேட்டிருந்தேன். அப்போது அந்த மாடலில் வந்து அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லை. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் எனக்கு வந்து வர வச்சு கொடுத்தாங்க. இந்த ஷாப் வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. இங்கே வந்து கலர் கலராக டெடி பியர்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட்டி பசங்களுக்கு தேவையான வாக்கர்ஸ், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சைக்கிள்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏதாவது வேணும்னா கூட இங்கே வந்து வர வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் வாங்க போன இடத்துல என்னென்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த மாதிரி பொருள் எதனா தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வீடியோவில் இருக்குது கான்டாக்ட் நம்பர், நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.